நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அந்த இசை பெருமை கொள்ளும் ஒரு சுகமான மேடை தான் இந்த மேடை. இது ஏர்டெல் சூப்பர் சிங்கர் த்ரீ தமிழகத்தின் பிரம்மாண்ட குரல் தேடலின் முறை உலக அளவில். கட்டாயத்தின் பேரில் வராத பாடல் மட்டுமே சில பாடல்களும் வரும். அப்படிப்பட்ட கட்டுப்பாடுகள் எதுவும் இல்லாமல் நம்ம
அண்ணி, என்ன நீ ஏதாவது பேசணுமா?
ஆ,
இந்த இசை போர்க்களத்தை தான் இந்த வாரம்.
அண்ணி,
எனக்கு என் குழந்தை வேணும்.
அண்ணி, நான் தான் சொன்னேன்ல, உங்க குழந்தை இந்த மண்ணுக்கு வரும், பயப்படாதீங்க அண்ணி.
எப்படி பயப்படாம இருக்க முடியும்? என் வயித்துல கருவான ரெண்டு பிள்ளைங்களையும் உங்க அண்ணன் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போய் அழிச்சிட்டாரு. இந்த குழந்தை தங்கி நாளாயி போச்சு. எப்படியோ பல்ல கடிச்சிட்டு அஞ்சாறு மாசம் சமாளிச்சிட்டோன்னா காப்பாத்திரலான்னு நினைச்சேன். ஆனா மூணாவது மாசமே காட்டி கொடுத்துருச்சு.
புரியுது அண்ணி. உங்க புள்ளைய இந்த சித்தப்பன் கையில ஏந்தி சீனிப்பால் தொட்டு வச்சு பேரும் வைப்பேன். அவன் தாத்தன் பேரு ராஜராஜன், உங்க அப்பா பேருதே. மண்ணோடு மண்ணாகி போனதா நினைச்சு எல்லாரும் மறந்து போன உங்க அப்பா உங்க வயித்துல புள்ளையா பிறக்க போறாரு. என் மாமனை நானு எங்க வீட்டு மகனா பார்க்க போறேன்.
நீங்களும் காவியம் பக்கத்துல இருந்து பேசுறப்போ தைரியமா இருக்கு. எப்படியாச்சும் என் குழந்தைய காப்பாத்திரலான்ற நம்பிக்கை வருது. ஆனா நீங்க ரெண்டு அடி தள்ளி போனதும் மனசுக்குள்ள பயம் வந்து உட்காந்துக்குது.
ம், பேய விரட்டிடுவோமா? அண்ணே, நான் ஒரு வாக்கு கொடுத்தா அதை மீறி இருக்கேனா?
ம்ஹும்.
அப்புறம் ஏன் கலக்கம்?
உங்க அண்ணன் யார்கிட்டயும் ஃபோன் பண்ணி பேசினாரு.
என்னன்னு
டாக்டர் குழந்தைய கலைக்க முடியாதுன்னு சொன்னது நெசமானு கேட்க சொன்னாரு.
யாருகிட்ட பேசுனா?
தெரியல, யாரோ ருக்கு ருக்குன்னு பேசினாரு. யாரோ மருத்துவச்சியா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவன்லாம் ஒரு அல்லக்கை அண்ணி,
ஆ, டாக்டரை மிரட்டி உருட்டி உண்மையை வாங்கி போட்டாருன்னா அப்புறம் நீங்க நினைச்சாலும் சரி, யார் நினைச்சாலும் சரி, உங்க அண்ணன் நினைச்சதெல்லாம் நடத்தி போடுவாரு.
நடக்காது.
நீங்க சொல்றீங்க, ஆனா
அண்ணே
பாத்தீங்களா, நீங்களும் மிரட்டுறீங்க.
பயப்படாதீங்க அண்ணே. நான் உங்களுக்கு பிறக்காத மகன், உங்க மூத்த மகன். அம்மா கண்ணீரை துடைக்க சத்து இல்லாதவன் ஆம்பளையே கிடையாது. நான் ஆம்பளை, நான் பாத்துக்கிறேன்.
போங்க, நல்ல சத்தான ஆகாரமா சாப்பிடுங்க. வெளியே போயிட்டு வரப்போ நான் குங்குமப்பூ வாங்கிட்டு வரேன். புள்ள செக்க செவேர்னு ஆப்பிள் பழம் மாதிரி பிறக்கணும். ம்.
ம்.
இந்தாங்க அத்தை.
ஆண்டி, என்ன ஆண்டி, பார்த்து ரொம்ப நாள் ஆனதும் முகம் மறந்து போச்சா?
ஆ அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல, உட்காரு.
திவ்யா எங்க?
காலேஜுக்கு போயிருக்கா.
பாட்டி எப்படி இருக்கீங்க? என்ன பாட்டி, நான் ஏதாவது தப்பான சுச்சுவேஷன்ல வந்துட்டேனா?
என்னம்மா?
வேற என்ன விஷயமா இருக்க போது? எல்லாம் அவங்கள பார்க்கத்தான்.
வேணி,
பேசிட்டு தானே அத்தை இருக்கேன். வணக்கம், நான் தான் வேணி.
ம், தெரியும்.
எப்படி தெரியும்?
ஹாய், எப்படி இருக்கீங்க?
ம் இருக்கேன்.
அப்புறம் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருப்பிய, என்ன சாப்பிடுறிய? ஆ, ரொம்ப வேண்டப்பட்டவங்க வீடு, விரும்பினவங்கள பார்க்க விரும்பி வந்திருப்பிய. உம்முன்னு இருந்தா எப்படி?
வேணி, முதல்ல அவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னு கேட்டுக்கலாம்.
ஆ, கேளுங்க கேளுங்க.
நான் ஒரு முக்கியமான விஷயமா வந்திருக்கேன். எனக்கு கல்யாணம்
ரொம்ப நல்ல விஷயமா தான் இருக்கு. எப்ப?
இந்த மாசம்.
என்னம்மா சொல்ற?
ஆமாங்க, நான் வேணும்னு நினைச்சது என் பக்கத்திலே இருந்துச்சு. வெக்கம் பெரிய சோறா எந்திரிச்சு நின்னு அதை அடைய முடியாம தடுத்துருச்சு. இப்போ நான் வேணான்னு நினைக்கிறது ரொம்ப தூரத்துல தான் இருக்கு. ஆனாலும் காத்து வழியா கையை நீட்டி என்னை இழுத்து அது பக்கத்துல கொண்டு போக பாக்குது. ஒதுங்கி ஓட முடியாம காலம் என்னை கட்டி போட்டுடுச்சு. இப்போதைக்கு ஏக்கமும் கண்ணீரும் தான் தாய் வீட்டு சீதனமா என் கூடவே இருக்கு.
இப்ப என்னதான் சொல்ல வரிய?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இப்ப என்னதான் சொல்ல வரிய? நீங்க விரும்பினத நான் களவாடிட்டனா? ஏமாத்திப்புட்டனா?
வேணி,
என்ன மாமா?
அவங்க நம்ம வீட்டோட கெஸ்ட், நீ இப்படிலாம் பேசக்கூடாது.
ஓ, அப்ப அவங்க பேசினாங்களே ஏக்கம் கண்ணீரு தாய் வீட்டு சீதனம்னு சொன்னாங்களே, அப்படின்னா என்ன?
வேணி, நாமளும் மத்தவங்களோட வலிய புரிஞ்சுக்கணும்மா.
அப்ப நான் யாரையும் புரிஞ்சுக்கல. ஆ? இந்த குடும்பத்தை விட்டு தனியா பிரிச்சு கூட்டிட்டு போக கூடாதுன்னு என்னைய நான் குத்தக்காரியா ஆக்கிக்கிட்டு உங்ககிட்ட மன்னிப்பும் கேட்டு ஒத்து வராத வாழ்க்கையா இருந்தாலும் பரவாயில்லன்னு நீங்க இழுத்துட்டு போற திசைக்கெல்லாம் வந்தா என்னையா இழிச்ச வாயே முட்டாளு கேனச்சி. ஆ, என்னைக்கோ முறிஞ்சு போனத ஒன்னு ரெண்டு பத்திரிக்கைய வச்சு புட்டு ஒட்டனோன்னு வந்த இவ ஒசத்தி அதானே?
வேணி, நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க.
அப்ப வேணும்னு நினைச்சது இவ இல்ல, வேணான்னு நினைச்சது நீ கட்டிக்க போறதும் இல்ல, அதானே?
வேணி, கொஞ்சம் மரியாதையா பேசு.
முடியாது, பேச மாட்டேன். நான் தான் சொன்னேன்ல, இந்த மொகரக்கட்ட பேரு கூட இனி என் காதுல கேட்க கூடாது. முதல்ல வெளியே போடி.
வேணி,
ஆண்டி, தப்பு என் மேலதான் இருக்கு. நான் இங்க வந்ததே தப்புதான்.
தெரிஞ்சே வந்தா ஆணவமா இல்ல திமிரா?
வேணி, இது நாகரிகம் இல்ல. அவ கல்யாண பத்திரிக்கை வைக்க வந்திருக்கா.
அவ பைக்குள்ள மொத்தம் எத்தனை பத்திரிக்கை இருக்குன்னு பாருங்க. ரெண்டுக்கு மேல இருந்தா என் கழுத்தை வெட்டிக்கிறேன்.
இங்க பாரு, இப்படியெல்லாம் உன்கிட்ட ப்ரூவ் பண்ணணுங்கிற அவசியம் எங்களுக்கு கிடையாது.
அதே மாதிரி நானும் இவளை மதிச்சு மரியாதை கொடுக்கணும்னு எந்த சட்டமும் கிடையாது. முதல்ல இவளை வெளியே போக சொல்லுங்க.
இனி இந்த வீட்டுக்குள்ள ஒரு நிமிஷம் இவ காலடி தடம் இருந்தாலும் ஏன் தடம் இந்த வீட்டுல பதியாது. நான் முக்கியமா அவ முக்கியமா நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க.
கல்பனா, தப்பா நினைச்சுக்காத.
பரவாயில்ல ஆண்டி, நான் கிளம்புறேன். நீங்க சொன்னது கரெக்ட் தான். ரொம்ப முக்கியமானவங்களுக்காக ரெண்டு பத்திரிக்கை எடுத்து வச்சிருந்தேன். ஒன்னு Kavya, இன்னொன்னு உங்க எல்லாருக்கும். தயவு செஞ்சு நீங்க எல்லாரும் என் கல்யாணத்துக்கு வரணும்.
சரி சரி, கண்டிப்பா வந்துடுறோம்.
ஆண்டி, நான் கிளம்புறேன்.
அரவிந்த், கல்பனாவை விட்டுட்டு வா.
இல்ல ஆண்டி, நான் போய்க்கிறேன்.
அவ்வளவு தூரம் நீ எப்படிமா போவ? நீ போ. அரவிந்த், கூட்டிட்டு போப்பா. போடா, விட்டுட்டு வா.
ஏய், நம்ம நாய் குலைக்கிற சத்தம் கேக்குது. ஏதோ கதவு தட்டுற சத்தம், நாய் குலைக்கிற சத்தம் கேக்குது, போய் பாரு.
தனுஷ், யாரு என்னன்னு பார்த்து கதவை தர, புரியுதா?
இந்த நீ வேற.
என்னங்க?
வேணி, என்னடி ஆச்சு? நான் பெத்த மகளை இந்த நேரத்துல இந்த கோலத்துல வந்து நிக்கிறேன். வாய திறந்து ஏதாவது சொல்லுடி.
மாமா, என்ன மாமா இது? ஏன் இப்படி வந்து நிக்கிறா?
டேய், உன் மாமனார் கிட்ட அப்புறம் பேசுறா. அம்மா, முதல்ல வேணி கூட்டிட்டு உள்ள வாமா.
என்னம்மா, என்னடி ஆச்சு?
ஏய்,
என்னடி பண்ற? எதுக்கு கதவு சாத்துற?
ஏய் ஏ லூசு, என்னடி பண்ற நீ?
ஹேய், நீ பேசாத. நடு ராத்திரியில எங்கேயும் நிக்காம ஒத்தையில ரெண்டு மணி நேரம் நடந்து வந்திருக்கேன் பாரு. உனக்கு என்னடா, ஏசில அப்படியே உன் பொண்டாட்டி முந்தானைய புடிச்சிட்டே உறங்கிடுவ.
வார்த்தை தடிச்சது வாயை உடைச்சிருவேன்.
வா அடி, வந்து அடி. யார் யார் முன்னாடியும் தலை குனிஞ்சு அசிங்கப்பட்டு கேவலப்பட்ட பொழப்பா பொழைக்கிறேன். கேவலம் கூட பிறந்தவன் நீ அடிக்கலடா எப்படி?
ஏய்
வாடா அடி.
வேணி, முதல்ல விஷயம் என்னன்னு சொல்லிட்டாரு.
டேய், முதல்ல கதவை திறடா, அப்புறமா எல்லாம் பேசிக்கலாம்.
ஏய், இங்க பாருங்க, இப்ப யாராச்சும் கதவை திறந்தீங்கன்னா அவ்வளவுதான்.
ஏய், பேசின பேசுக்கு சட்டுன்னு அடங்கணும், இல்லைன்னா அப்பனுக்கு என்ன மரியாதை?
ஏய் தள்ளு. மாமா வாங்க மாமா, வாங்க மாமா. மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க மாமா, தப்பா நினைச்சுக்காதீங்க மாமா.
தயவுசெய்து போய் ஆட்டோ கட் பண்ணிட்டு வாடா. வேணே இரத்த
எதுக்கு?
மரியாதை இல்லாம பேசுற, மாமனார் வந்திருக்கார்ல.
அதுக்கு என்ன என்ன செய்ய சொல்றிய? நான் ஒண்ணும் உங்களை தேடி இங்க வர சொல்லல. உங்க வீட்டு சங்காத்தையுமே வேணாம்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
வேணி,
ஹேய், இங்க பார், நடக்கிற எல்லா பஞ்சாயத்துக்கும் நான் விடுற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நீதான் காரணம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நடக்கிற எல்லா பஞ்சாயத்துக்கும் நான் விடுற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நீதான் காரணம். நீ இந்த வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்கணும்னு தான் இவன் என்ன கழுத்து புடிச்சு உன் வீட்டுக்குள்ள தள்ளி விட்டான். நீ ஏதாவது பேசுன அப்புறம் மரியாதை கெட்டுரும்.
ஏய், அறிவு கட்ட முட்டா கழுத, என்ன பேசுற? அவ உன் அண்ணி.
தேவையில்ல, தேவையில்ல. என்னைய பொறுத்தவரை இவன் என் சந்தோஷத்தை கெடுக்க வந்த பிசாசு.
வேணி, பேச்சு எல்லாம் மீறுது, பேசாம இரு.
முடியாது. என்ன பண்ணுவ? என்னால பேசாம இருக்க முடியாது. உன் பொண்டாட்டி இன்னொருத்தனோட பைக்ல உட்கார்ந்துட்டு போனா உனக்கு அப்படியே இனிக்குமா? சுருக்குன்னு வெறி வராது? அப்படிதான் அப்படிதான். எவளோட பேரை என் காதுல கேட்க கூடாதுன்னு நினைச்சேனோ அவ கூட பைக்ல உரசிட்டு போகும்போது எனக்கு கோபம் வந்துச்சு. தப்புங்கிறியா? அது அவமானம் இல்லங்கிறியா?
என்ன சொல்ற கழுத? எங்க உங்க மக மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கா அப்படி?
அப்பா, வந்திருக்கிறது ஏன் மாமனார்ப்பா, இவனை பேசாம இருக்க சொல்லுங்க. பேசினா இவனை மரியாதையா பேச சொல்லுங்க.
டேய் முட்டா பயல, கண்ணை கசிக்கிட்டு வந்து நிக்கிறது நம்ம தங்கச்சிடா.
ஏய், பெரிய மனுஷங்க பேசும்போது மரியாதையா நின்னு கேட்கணும். இல்ல
என்னடா செய்வ?
ஏய், நான் பேசவா இல்ல நீங்க பேசுறீங்களா? எவனும் வாய் திறக்க கூடாது, பேசாம இரு.
சம்பந்தி, வேணி நினைக்கிற மாதிரி அரவிந்துக்கும் கல்பனாவுக்கும் எந்த தப்பான உறவும் கிடையாது. அவ எங்க குடும்பத்துல ஒருத்தியா பழகுனவ.
இன்னும் எண்பட்டு நாள் தான் இதே போய திரும்ப திரும்ப சொல்ல போறிய? உண்மைய வர வைக்க மறுபடியும் தலையில எண்ணெய் ஊத்திக்கணுமா, இல்ல அப்படியே எரிஞ்சு சாகணுமா? இதோ நிக்கிறாளே உங்க மக, அவ தலையில அடிச்சு சத்தியம் பண்ணுங்க. கல்பனாக்கும் அரவிந்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கணும் நீங்க பேசல. அவர் காதல் கவிதை எழுதி வச்சிருந்த அந்த நோட்டையும் அதுல ஒட்டியிருந்த அந்த போட்டோவும் பொய்ன்னு உங்க மகன் தலை மேல அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்லுங்க.
தா மருமகள, கொஞ்சம் பேசாம இரு. பாதிக்கப்பட்டு வந்தது என் மக. ரெண்டு வார்த்தை கூட குறைய விழத்தான் செய்யும். அதனால யாரும் ஒன்றும் குறைஞ்சு போயிட போறதில்ல.
இல்லப்பா, அது
டேய், நீ பேசாம இருடா. என்ன சம்பந்தி, என் மக பேசுறது பொய்யா நெசமா?
எங்க மனசுல கல்பனாவை அரவிந்துக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற ஆசை இருந்தது. அது நடக்கலன்னதும் அதை அப்பவே நாங்க மறந்துட்டோம். அரவிந்த் உட்பட. என் பையன் தப்பான ஆள் இல்ல. இன்னைக்கு அவ கல்யாண பத்திரிக்கை கொடுக்கத்தான் வந்தா.
இன்னொருத்தனை கட்டிக்க போறவ என் புருஷனோட என் பைக்ல ஏறி போறா. அந்த வெளிநாட்டு புருஷனோட நல்ல சோடியா வந்து பத்திரிக்கை கொடுத்துருக்கலாம்ல, ஏன் தனியா வந்தா?
ஒரு பையனும் பொண்ணும் நட்பா பேசி பழகுறது அவ்வளவு பெரிய தப்பா?
எங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தப்பு. நீ கொஞ்சம் பேசாம இரு. இப்ப என்னதான் பண்ணலாம் சொல்லுங்க சம்பந்தி.
இனி இந்த மாதிரி ஒரு தப்பு நிச்சயமா நடக்காது. வேணியை என் கூட அனுப்புங்க. என்ன நம்புங்க, அரவிந்த் இனி கல்பனாவை பார்க்கவோ பேசவோ மாட்டான். இது சத்தியம்.
வேணே, இவர் கூட கிளம்பு.
இங்க பாருங்கப்பா, அவங்க குடுக்கிற நம்பிக்கை பூராவும் காத்துல கரைஞ்சு காணாம போற வெத்த வார்த்தைங்க. நான் நம்ப மாட்டேன்ப்பா.
பெரிய மனுஷனை சின்ன புள்ள மாதிரி கெஞ்ச வைக்க கூடாது. இவர் கூட கிளம்பு.
அப்பா இங்க பாருங்க, நான் போக மாட்டேன், நான் போக மாட்டேன். என்னை மட்டும் கட்டாயப்படுத்தி கூட அனுப்பிச்சு வச்சியா அப்படிதான் உங்க கண்ணு முன்னாடி கழுத்து அறுத்துக்கிட்டு செத்து போயிடுவேன்.